Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
Acquittal vs disciplinary proceedings. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற நபர் ஒரு குற்றம் செய்கிறாரு. அந்த குற்றம் வந்து கிரிமினல் அஃபென்ஸாக இருக்குது. அப்போது டிசிப்ளினரி ப்ரொசீடிங்கும் கம்பெனியில் வந்து பண்ணுறாங்க. அதே சமயத்தில் கிரிமினல் அஃபென்ஸ்க்காக அவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதை நீதிமன்றத்தில் அவங்க வந்து நிரபராதின்னு சொல்லி விடுதலை பெறுறாங்க. பட் அதே சமயத்தில் கம்பெனியில் வந்து டிசிப்ளினரி ப்ரொசீடிங் வந்து நடக்குது. இப்போது கம்பெனியில் அவங்கள வந்து திரும்பவும் வேலைக்கு சேர்ப்பாங்களா, இல்லை அவங்க அக்யூட்டல் ஆனதுனால திரும்ப சேர்ப்பாங்களா, இல்லை அவங்களுக்கான அந்த தண்டனை வந்து நீ கம்பெனிக்குள்ளே கிடைக்குமா as per the bylaw of the company? So இது குறித்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் சில கீ ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சினாரியோ, ஒரு எம்ப்ளாயி இந்த மாதிரி ஒரு சினாரியோ ஃபேஸ் பண்ணும்போது அந்த ப்ரொசீடிங் என்ன மாதிரியாக இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னைக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட். இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு employee, the case involved an employee of Syndicate Bank accused of misconduct. Although the employee was acquitted in a related criminal case, disciplinary proceedings were initiated based on documentary evidence and admissions. ஒரு எம்ப்ளாயி வந்து பேங்க்ல ஒர்க் பண்றாரு, அங்க ஒரு கிரிமினல் குற்றம் செய்யறாரு. அவருக்கு எதிர்த்து அந்த எதிர்ப்பாக டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் எவிடன்ஸ் வந்து கேப்சர் ஆகுது. அது வந்து ஒரு பிரைமரி எவிடன்ஸ். இது வந்து அட்மிசபிள் எவிடன்ஸ். ஈவன் தோ இந்த ப்ரொசீடிங் டிசிப்ளினரி ப்ரொசீடிங்காக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி. பட் ஹவெவர் அந்த கிரிமினல் ப்ரொசீடிங் ஒருவேளை அவங்க அதுலேருந்து அக்யூட்டல் ஆகுறாங்க, நீதிமன்றத்தில் விடுதலை ஆகுறாங்க, அப்போ டிசிப்ளினரி ப்ரொசீடிங் வந்து அந்த பர்டிகுலர் கம்பெனி எடுக்கணுமா இல்லையா? ஸோ இதுதான் வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸோட கீ இஷ்யூஸ். ஸோ முதல் விஷயம், so does acquittal in a criminal case automatically exonerate an individual in disciplinary proceeding? ஒரு நபர் விடுதலை ஆகுறாங்க ஒரு கேஸில் வந்து கம்பெனியில் ஒரு கேஸில் மாட்டுறாங்க, அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் பக்காவாக இருக்குது. பட் நீதிமன்றத்தில் அதற்கு வந்து போதுமான ஆதாரங்களோ இல்லை விட்னஸோ இல்லாமல் அவங்க வந்து விடுதலை ஆயிடுறாங்க. இப்போ அந்த டிசிப்ளினரி ப்ரொசீடிங்கை என்ன பண்ணணும்?
இல்லை ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கேன்சல் ஆகணுமா? Second point, the can difference evidentiary standards apply in disciplinary and criminal cases? டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்வென்டரி எவிடன்ஸ் வந்து இருக்கும்போது இந்த பர்டிகுலர் கிரிமினல் வழக்கும் டிசிப்ளினரி ப்ரொசீடிங்கும் எப்படி வந்து பார்க்கப்படும்? பை ஆக்சுவலாகவே ஒரு நபர் வந்து இதே மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க. அப்போ ஒரு கம்பெனி, இப்போ நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயராக இருக்கீங்க, கம்பெனியோட ஓனராக இருக்கீங்க. அப்போ கம்பெனி வந்துல ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி தவறு செய்தாங்க. அப்போ என்ன மாதிரியான டிசிஷன் கோர்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க? அப்போ நம்மளும் வந்து அந்த ஜாபை கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கண்டிஷனா, இல்லை கம்பெனியோட பைலாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த ப்ரொசீடிங்கை வந்து இனிஷியேட் பண்ணலாமா? ஸோ இது வந்து கீ இஷ்யூஸ். அட்லாஸ்ட் த கோர்ட்டோட அப்சர்வேஷன் இந்த கேட்டில் இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரையல் கோர்ட் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, அண்ட் then high court வேறு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இதில் பாதிப்படைந்த நபர் சுப்ரீம் கோர்ட் வராங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் தான் இந்த பர்டிகுலர் தீர்ப்பு. So Supreme Court noted that criminal trials required proof beyond reasonable doubt. Disciplinary proceeding rely on preponderance of probabilities. Misconduct can be established through documentary evidence and admissions even if criminal charges are dismissed. Supreme கோர்ட்டோட அப்சர்வேஷனில் அவங்க கொடுக்குற கைட்லைன்ஸ் என்னன்னா, ஒரு கிரிமினல் ட்ரையலில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் ஒரு பக்காவான ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் அந்த நபருக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் ஒரு டிசிப்ளினரி ப்ரொசீடிங்கில் அந்த நபர் ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கு, அந்த நபர் இதை செய்திருப்பாங்க கன்ஃபார்மாக வந்து தெரியும், வேற யாருமே அந்த இடத்துல கிடையாது. ஸோ அந்த நபரை தவிர்த்து இந்த எரரையோ இல்லை அந்த குற்றத்தையோ பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்ற ஒரு ஊர்ஜிதமான முடிவு இருந்தாலே போதும். ஸோ அது வந்து ஒரு மிஸ்கான்டக்டாக கருதப்படும். So no need to compare the criminal trial proceeding. ஒரு கிரிமினல் குற்றத்துக்கு நீதிமன்றத்தில் எப்படி வந்து தண்டனை கொடுக்குறாங்க, எதை பேஸ் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா, பயாண்ட் ரீசனபிள் டவுட், நீதிமன்றத்துக்கு எந்த ஒரு குழப்பமே இல்லாமல் தெளிவான விட்னஸ் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தண்டனை கிடைக்கும். பட் இந்த மிஸ்கான்டக்ட்க்கு ஒரு எவிடன்ஸ், ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இந்த நபர் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு சந்தேகம், அது கிளியரான சந்தேகமாக ப்ரிசம்ஷன் இருந்தாலே கூட they can take the misconduct, because அவரை தவிர வேறு யாருமே அந்த இடத்துல இல்லை. ஸோ இந்த மாதிரியான ப்ரொசீடிங்க்கு வந்து ஆக்ஷன் எடுக்கலான்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ கோர்ட்டோட guideline, disciplinary proceedings are independent of criminal trials. Criminal ட்ரையலுக்கும் disciplinary ப்ரொசீடிங்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு கம்பெனியோட டொமஸ்டிக் என்கொயரியில் போதுமான பிரிமா ஃபெசியா இருக்குதுன்னு சொன்னால் அவங்க வந்து டிசிப்ளினரியை வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கலாம். So acquittal in a criminal case does not negate misconduct proven under service rules. ஒரு சர்வீஸ் ரூல்ஸில் என்ன குறிப்பிட்டிருக்கோ அந்த மிஸ்கான்டக்டுக்கு பொருத்தமாக இருந்தாலே போதும், they can take the action. Criminal ப்ரொசீடிங்காக wait பண்ணணும், இல்லை அவங்கள அக்யூட் பண்ணிட்டாங்க அதனால இதில் வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்றது வந்து கிடையாது. So employees must ensure procedural fairness in disciplinary action. பொதுவான கைட்லைன்ஸ் என்னன்னா, எம்ப்ளாயர் வந்து நியாயமாக அவருடைய பைலா அண்ட் then rules என்ன சொல்லுதோ அதை வந்து மதித்து ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் கொடுத்தா போதுன்றதை வந்து குறிப்பிடுறாங்க. So at last the judgment பார்த்தீங்கன்னா, அந்த Supreme Court upheld the disciplinary proceedings, reiterating that different evidentiary standards apply to criminal and disciplinary cases. ஒரு எவிடென்டரி வேல்யூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ப்ரொசீடிங்ஸ். ஹவெவர் இந்த டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸில் ஒரு அந்த பர்டிகுலர் கம்பெனியோட rules and then domestic enquiry prima ஃபேசியாலே அவங்க வந்து அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்கன்னு சொன்னால் with no doubt they can take the action. But ரெண்டுக்குமே வேறு வேறு. எக்ஸாம்பிள், ஒரு நிறுவனத்தில் ஒரு நபர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இதில் இருக்க இதே மாதிரியான சினாரியோ, அந்த நபர் ஒரு தவறு செய்கிறாரு, அது கிரிமினல் அஃபென்ஸாக இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்கிறாங்க. பட் நீதிமன்றத்தில் அது ப்ரூவ் ஆகலை, because reasonable doubt the particular action must be without any doubt proved in the court. But இதே விஷயம் not applicable in the office scenario where the domestic enquiry, ஒரு லோக்கல் என்கொயரி வந்து நடக்கும். அந்த என்கொயரியில் இந்த நபர் வந்து இந்த ப்ரொசீடிங்கை பண்ணியிருக்காங்க, அதுக்கு வந்து கிளியர் கட்டாக அவங்களுக்கு தெரியுது. அப்போது நீதிமன்றத்தோட அவுட்புட்டில் இருக்க இந்த ஆக்ஷனும் டிசிப்ளினரி ப்ரொசீடிங் வேற வேற அர்த்தமாகுது. அப்போ அவங்களுடைய பைலாக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸில் இந்த மாதிரியான மேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறது, because வந்து ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங்க்கும் இன்டர்னல் ப்ரொசீடிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் கேள்விகளுக்கு இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லாஸ்ட் இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாயர்ஸ். பொதுவாக எம்ப்ளாயருக்கு தான் இந்த மாதிரியான டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கும்போது ப்ளஸ் கிரிமினல் ஆக்ஷனும் எடுக்கும்போது என்ன பண்ணுறது, அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல், இந்த லீகல் ப்ராக்டிஷனர்ஸ், ஸோ அவங்களுக்கு எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மாடல் கேஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய டவுட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. அதுக்கு ரிலேட்டடான சில வீடியோஸ் வந்து அந்த அண்டர் the judgement வந்து கவர் பண்ணுறோம். ஸோ கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.